News seven Tamil நேயர்களுக்கு வணக்கம். கேள்வி நேரம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய கேள்வி நேரத்திற்கான களம் அயோத்தி ராமர் கோவில் பிரதமர் மோடி முன்னெடுக்கும் ஆன்மீக அரசியல் பலன் தருமா அப்படிங்கிற புள்ளியில விவாதத்தை நகர்த்த போறோம். கருத்துரையாளர்களை அறிமுகப்படுத்தி விடலாம். பாஜகவிலிருந்து திரு நாராயணன் திருப்பதி, திமுகவிலிருந்து திரு சூர்யா கிருஷ்ணமூர்த்தி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து திரு மதுக்கூர் ராமலிங்கம், மூத்த பத்திரிகையாளர் திரு கார்த்திகேயன் இணைய இருக்கிறார். வலதுசாரி ஆதரவாளர் திரு ரமேஷ் சேதுராமன். அனைவருக்கும் வணக்கம். நாராயணன், நான் உங்ககிட்ட இருந்து தொடங்குறேன். முப்பத்தி இரண்டு ஆண்டு காலத்திற்கு முன்பு ஒரு கனவு, ஐநூறு ஆண்டுகளாக நீங்க கொடுத்த வாக்குறுதிகள், பல் அதாவது அரசியல் கட்சியாக கொடுத்த வாக்குறுதிகள், சித்தாந்த ரீதியாக கொடுத்த வாக்குறுதிகள், இந்த அடிப்படையில பார்க்கும் பொழுது இந்த நாளை பாஜக எப்படி பார்க்கிறது?
இந்த நாள் இந்த நூற்றாண்டின் ஒரு மகத்தான நாள். பாரதிய ஜனதா கட்சி ஆகட்டும், ஜனசங்கமாகட்டும், இந்த நாளுக்காக ஏங்கிக் கொண்டு காத்திருந்தது என்று சொல்லலாம். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையில அதனுடைய அனைத்து தேர்தல் அறிக்கைகளிலும் முதல்ல சொல்றது, பொதுவாக எல்லா தேர்தல் அறிக்கையிலுமே இது நாள் வரை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ராமர் கோவில் கட்டுவோம், ராமர் பிறந்த அதே இடத்துல அயோத்தியில கோவில் கட்டுவோம் என்று சொல்லியிருந்தோம். இன்று அதை நிறைவேற்றி இருக்கிறோம். வரக்கூடிய தேர்தலில் ராமர் பிறந்த இடத்துல நாங்கள் சொன்னபடி அயோத்தியில ராமர் கோவிலை கட்டிவிட்டோம் என்று பெருமையாக சொல்லக்கூடிய அந்த அளவிற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான தருணமாகத்தான் நான் பார்க்கிறேன். இது ஒரு மிகப்பெரிய கனவு, வேள்வி, எவ்வளவு தியாகங்கள், எவ்வளவு பிரச்சனைகள், நம்முடைய பண்பாடு, கலாச்சாரம், நாகரிகம் எல்லா எல்லாம் அடங்கிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம். இதை நாம் சொன்னபடி சட்ட ரீதியாக அங்கே ராமருக்கு ஆலயம் அமைப்போம் என்று சொன்னோம். அதை நாம் சாதித்து காட்டியிருக்கிறோம். ஒரு மிக சிறந்த அற்புதமான நாள். என்னை பொறுத்தவரையில நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இந்த கட்சியில இணைந்ததற்கு இரண்டு மிக முக்கிய காரணங்கள் உண்டு. ஒன்று, இது ராமர் கோவில் கட்டுற கட்சி. பிஜேபின்னா நிறைய தெரியாது, ஆனால் ராமர் கோவில் கட்டுற கட்சி, ஓ ராமர் கோவில் கட்டுற கட்சியா, சரி. அதே மாதிரி ஆர்டிகல் த்ரீ செவன்டி அப்ரிகேஷன், அந்த சிறப்பு அந்தஸ்தை நீக்குவது, இந்த இரண்டையுமே நாங்கள் சாதித்து காட்டியிருக்கிறோம் என்று சொன்னால் இந்த நாள் உண்மையிலேயே இந்த நூற்றாண்டினுடைய ஒரு அற்புதமான உன்னதமான நாளாகத்தான் நான் பார்க்கிறேன்.
பாஜகவுடைய தேர்தல் வாக்குறுதி, அதனாலதான் நிகழ்ச்சியோட முன்னாடி நான் சொன்னேன், ஒரு சித்தாந்தம் தொடங்கி நீங்க தேர்தல் வாக்குறுதியா கொடுக்க ஆரம்பிச்ச காலத்தையெல்லாம் அது குறிப்பிட்டு தான் அந்த கேள்வியவே முன் வச்சேன். ஆனால் பாஜகவினராக ஒரு மகிழ்ச்சி, அதே நேரத்துல வந்து இன்னைக்கு நாட்டுக்கு அதை அர்ப்பணிக்கும் பொழுது நாட்டிற்கு இதனால் என்னென்ன பலன்கள், அதன் மூலமாக என்னென்ன மகிழ்ச்சி அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஒரு நாடு என்று சொன்னால் அதனுடைய பெருமை காக்கப்பட வேண்டும், அதனுடைய வரலாறு போற்றப்பட வேண்டும். இந்த நாட்டை ராமன் என்ற அந்த கடவுள் அல்லது சில பேர் மனிதன் என்று சொல்கிறார்கள், எப்படி வேணாலும் சொல்லிவிட்டு போகட்டும். அந்த லிங்கேஜ், இந்த தேசம் இன்றைக்கு இருக்கிறது என்று சொன்னால் அது ராமருடைய அருளால் தான் என்பது இந்துக்களுடைய மிக முக்கிய நம்பிக்கை. ஆனால் அந்த ராமர் ராமருக்கு இருந்த அந்த கோவிலையே நம்மை அடிமைப்படுத்த வந்தவர்கள் அந்த கோவிலை இடித்து விட்டு அந்த இடத்துல ஒரு நீங்காத ஒரு அடிமை சின்னத்தை வைத்து விட்டு போயிருக்கிறார்கள் என்று சொல்லி நம்முடைய பெருமையை குலைத்திருக்கிறார்கள், பண்பாட்டை சிதைத்திருக்கிறார்கள், கலாச்சாரத்தை குலைத்திருக்கிறார்கள். இது ஐநூறு ஆண்டுகளாக இந்த இந்த உலகத்திலேயே நம்ம நம்முடைய நாட்டுல நம்முடைய பண்பாடை பறைசாற்றுகிற ஒரு கோவிலை நம்மால் ஐநூற்றி ஐம்பது வருடங்களாக கட்ட முடியவில்லை எனும் பொழுது இப்பொழுது சாதித்து காட்டுகிறோம் என்று சொன்னால் நம்முடைய பெருமையை, கலாச்சாரத்தை, பண்பாட்டை, நாகரிகத்தை எல்லாவற்றையும் நிரூபித்து காட்டிருக்கிறோம்.
இல்ல, பிரதமர் அதை தான் குறிப்பிடுறாரு. அயோத்தியில நிறுவப்பட்டது வந்து ராமர் சிலை மட்டுமல்ல, இந்தியர்களுடைய பண்பாடு. இந்தியர்களுடைய பண்பாடு அப்படின்னு சொல்லும் பொழுது ராமர் கோவில் மட்டும் இந்தியர்களோட பண்பாடா ஆயிடாது.
பண்பாடு.
நீங்க சொல்ற இந்துக்கள் அப்படிங்கிறதும் பெரும்பான்மை இந்துக்களுக்கான ஒரு பண்பாடுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதற்குள்ளேயே நிறைய பன்மைத்தன்மை இருக்கிறது. நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டம் பன்மைத்தன்மையை தான் முன்னிறுத்துது, மதச்சார்பின்மையை முன்னிறுத்துது. நீங்க இரண்டு காரணங்கள் சொன்னீங்க, ஒன்று ராமர் கோயில், இன்னொன்று முன்னூத்தி எழுபது ரத்து. இந்த இரண்டுமே சிறுபான்மையினர்களுக்கு ஒரு அச்சத்தையோ ஒரு பாதுகாப்பின்மையோ உணர்த்தி விடாதா அதை பெரியதாக தூக்கி பிடிக்கும் போது?
சுகிதா, உறுதியா அது வந்து அது வந்து அந்த நீங்க சொல்ற மாதிரி கிடையாது. இது வந்து தேவையில்லாமல் கட்டமைத்த விவகாரம். நம்மை பொறுத்தவரையில இங்க இருக்கக்கூடிய அனைவருமே இந்துக்கள், இந்தியர்கள் என்பதை நாம் தெளிவாக சொல்லுகிறோம். இந்து என்றால் ஒரு மதம் அல்ல, அது ஒரு வாழும் முறை என்பதை நாம் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறதற்கு காரணமே இதுதான். இங்க இதுதான் உண்மையான மதசார்பின்மை, மதசார்பற்ற தன்மை என்றால் இதுதான். அப்போ நம்மை அடிமைப்படுத்த வந்தவர்கள் அந்த கோவிலை இடித்தது உண்மையா இல்லையா? அந்த இடத்துல ராமர் பிறந்தாரா இல்லையா? நீதிமன்றம் எல்லாவற்றிற்கும் பதில் சொல்லிவிட்டது. இப்போ மறுபடியும் நாம ஐநூத்தி ஐம்பது ஒரு நிமிஷம் சுகிதா, இல்ல
நீதிமன்றம் வந்து மாஸ்கும் கட்டுவதற்கான மசூதி கட்டுவதற்குமா தான் உத்தரவிட்டிருக்கு. அதற்கும் தான் அவங்க இன்னைக்கு ராய்டர்ஸ் நிறுவனத்துக்கு வந்து அதற்கான முயற்சிகள் நடக்கிறதையும் மேற்கோள் காண்பித்து ஒரு பேட்டியையும் கொடுத்திருக்கிறாங்க.
இல்ல அதையும் அதையும் அரசுதான் மேற்பார்வையிட்டு வருகிறது என்பதை நான் இங்கே வலியுறுத்த விரும்புகிறேன். நாமளுமே கூட சட்ட ரீதியாகத்தான் அங்கே ஆலயம் அமைப்போம் என்று சொன்னோம், அதை நாம் அமைத்திருக்கிறோம். ஆனால் இங்கே இங்கே இந்த இடத்துல சிறுபான்மையினை இங்கே வந்து குறிப்பிடுவது என்பது அது வாக்கு வங்கி அரசியலுக்காகத்தான். சிறுபான்மையினரை யார் குறிப்பிடுகிறார் என்று சொன்னால் எதிர்கட்சிகள் குறிப்பிடுகின்றன. யார் சிறுபான்மை மக்கள் ஒரு அந்த வழிபாட்டு அந்த வழிபாட்டு தளத்துல அல்லது ஒரு மதம் சார்ந்து வாக்களிக்கிறார் என்பதை புரிந்து கொண்டு அவர்களை அவர்களுடைய வாக்குகளை கவர்வதற்காக, அவர்களை வந்து சாட்டிஸ்ஃபை செய்வதற்காக, அவர்களை திருப்திப்படுத்துவதற்காக ஹிந்து மதத்தை அல்லாது நம்முடைய வாழும் முறையை கொச்சைப்படுத்தி அவதூறாக பேசி இப்படி பேசும் மதவாதிகள், பாஜகவிற்கு எதிரான மதவாத கட்சிகள் தான் ஓட்டு வங்கிக்காக இந்த சிறுபான்மை என்கிற ஒரு டேகை உள்ள கொண்டு வந்து தேவையில்லாமல் இது நாள் வரை பிரச்சனை செய்து கொண்டிருந்தார்கள். இப்பொழுது அது போய்விட்டது. இதுதான் விஷயம், இதுதான் உண்மை.
நீங்க சொல்ற அதே நீங்க சொன்ன அந்த டேகு, அந்த அரசியல் ஆதாயம், இதுவரைக்கும் பிரச்சனை, இந்த வா நீங்க சொல்ற அதே மதவாதம், இந்த டேகை எல்லாம் எதிர்கட்சிகள் பாஜக மீது இன்றைக்கு கூட வைக்கிறாங்க. இன்னைக்கு முதலமைச்சருடைய அறிக்கையில கூட அந்த வார்த்தை இருக்கே, பத்தாண்டு கால தோல்வியை மறைக்க ஆன்மீகத்தை அரசியலாக்கும் வகையில அயோத்தியில் ராமருக்கு கோவில் திறக்கப்பட்டுள்ளது அப்படின்னு தானே சொல்றாரு முதலமைச்சர்.
ஆஹ் சுகிதா, நான் என்ன சொல்றேன், வரலாறு ரொம்ப பெரியது, நீண்டது. ஐநூத்தி ஐம்பது ஆண்டுகளாக போராடக்கூடிய விஷயம். இது வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு மட்டுமே கிடைத்த வெற்றி அல்ல. இது நம்முடைய தேசத்திற்கு, நம் பண்பாட்டிற்கு, நம் கலாச்சாரத்திற்கு கிடைத்த வெற்றி. அதை யார் முன்னிறுத்தி போராடினார்கள் என்றால் பாரதிய ஜனதா கட்சி. இதுதான் விஷயம். அதனால நான் இதை ஓன் பண்ணல. இது ஒட்டுமொத்த உலகத்தில் இருக்கக்கூடிய இந்தியர்களுக்கு சொந்தமான ஒரு வெற்றி. அதனால இதை நான் யாருடைய தோல்வியாகவும் பார்க்கல. இது யாருடைய தோல்வியுமே இல்லை, இது எல்லாருக்குமான ஒரு வெற்றி. அதனால இது ஏதோ சிங்கிள் ஓட்டு பண்ணி இதை அரசியல் செய்யறாங்கன்னு சொன்னா அவர்களுடைய அறியாமையைத்தான் நான் வந்து பார்க்க முடியுது. இரண்டாவது, அவர்கள் தான் இதை வைத்து அரசியல் செய்கிறார்கள். ஏனென்று சொன்னால் இது நீதிமன்றத்திற்கு சென்று நீதிமன்றத்தினால் முடிவெடுக்கப்பட்டு நீதிமன்ற உத்தரவின்படி தீர்ப்பின்படி நடைபெற்றிருக்கிற ஒன்று. இதை போய் அரசியல் செய்யறாங்க அப்படின்னு சொன்னா
எக்ஸாக்ட்லி, உச்சநீதிமன்றத்துடைய உத்தரவுக்கு பிறகு நடைபெற்ற ஒன்றுதான். ஆனால் பிரதமர் முன்னின்று, ஒரு மத்திய அரசே அங்க முன்னின்று அதை நடத்தும் பொழுது இங்க இருக்க வெறும் இந்துக்கள் மட்டும் இந்தியாவுல இல்லையா, மற்ற மதத்தினவர்கள் இருக்கிறார்கள் இல்லையா, அவர்களுக்கும் சேர்த்தது தானே நாம பார்க்கணுங்கிறது இருக்குல்ல.
சுகிதா சுகிதா இல்ல சுகிதா, இஷ்யூ என்னன்னா இது ஒரு சென்சிட்டிவான இஷ்யூ. இந்த இடத்துல இந்த அரசாங்கம் மிக பொறுப்போடு இந்த விஷயத்தை நீதிமன்ற தீர்ப்பை ஏற்று இதை அணுகி இருக்கிறது. நான் மறுபடியும் சொல்றேன், இந்த விவகாரத்தை பொறுத்தவரையில இது நம்முடைய நம்பிக்கை சார்ந்த விஷயம் அப்படின்றதும் மிக மிக முக்கியமானது. அந்த நம்பிக்கை சார்ந்த விஷயத்தை இதை விட ஒரு பிரதமர் முன்னின்று யாராலும் நடத்த முடியுமா, இந்த உலகத்திலேயே இது போன்ற ஒரு நிகழ்வு நடக்குமா என்கின்ற அளவிற்கு மிக சிறந்த முறையில அவர் முன்னெடுத்து நீங்க அவர் பேசுனதை பாத்தீங்கன்னா இதை நாம் யாருடைய வெற்றியாகவும் கருதக்கூடாது சொல்றாரு அவரு.
உண்மையா பிரதமர் வந்து பெரும்பான்மை மக்களுடைய நம்பிக்கையை பாதுகாத்திருக்கிறார் அப்படின்னு நீங்க இந்த வாதத்தை வைக்கும்போது உண்மைதான்.
யாருடைய தோல்வியாகவும் கருத முடியாது.
ஆனால் அதே நேரத்துல இங்கு நடக்கக்கூடிய மற்ற பண்டிகைகள், மற்ற மதத்தினருடைய பண்டிகைகளுக்கும் மற்ற தேவாலயங்களுக்கோ அல்லது மசூதிகளுக்கோ பிரதமர் போய் அவர்களுக்கும் நான் உங்களுக்கு இருக்கிறேன்னு சொல்றீங்க சொல்லி இருக்கிறாரான்ற கேள்வியை அந்த தரப்புல இருந்து எழுப்புவாங்கல்ல.
இல்ல இல்ல நீங்க நீங்க சரியா புரிஞ்சுக்கலன்னு நினைக்கிறேன். இது நான் மறுபடியும் சொல்றேன், ஒரு நீண்ட கால போராட்டம். இது வந்து நாம வாழ்ந்த காலத்துல நடக்காத ஒரு விஷயம், எப்பொழுதோ நடந்தது. சரித்திர ஆய்வுகள் வரலாற்றின்படி இங்கு நடந்த ஒரு அவமானம் இன்று துடைக்கப்பட்டு ஒரு பெருமையை மரியாதையை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. இது ஒரு மதத்திற்கான வெற்றியோ அல்லது ஒரு மதத்திற்கான ஒரு தீர்வோ அல்ல, இது இந்த தேசத்திற்கு கிடைத்த வெற்றி. அதை பிரதமர் முன்னின்று தான் நடத்துவார். இதை அரசியல் என்று சொன்னால் சொல்லிவிட்டு போகட்டும். நான் ஏற்கனவே சொன்னேன், நாங்க இது அரசியலானா வச்சுக்கிட்டு போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நாங்க மக்கள்கிட்ட நாங்க ஆட்சிக்கு வந்தா ராமர் கோயில் கட்டுவோம்னு சொல்லிதாங்க ஓட்டு கேட்டோம், மக்கள் ஓட்டு போட்டாங்க. அப்போ அது அரசியல்னு சொன்னா சொல்லிக்கங்க, அதை பத்திலாம் கவலையே பட போறது இல்லை. அது we are not bothered.
இல்ல, ராமர் கோயில் கட்டுறதுக்கு மக்கள் எல்லாம் பணம் கொடுத்திருக்கிறாங்க, மக்கள் திரண்டு வந்து அதற்கு ஒரு ஆதரவை கொடுத்திருக்கிறாங்கன்னு சொல்லக்கூடிய நேரத்துல, ஆனா அது வந்து தனியார் ஒரு ட்ரஸ்டுடைய கோவிலா தானே அது பார்க்கப்படும், அப்படித்தானே பார்க்கப்படும். அதை அரசு முன்னின்று நடத்தும் போது அந்த கேள்வி வருதுல.
சரி,
இங்க அறநிலையத்துறையை தனியார்கிட்ட கொடுக்கணும்னு நம்ம சொல்றோம், அங்க வந்து அரசே முன்னின்று ஒரு தனியார் ட்ரஸ்டுடைய விழாவை நடத்துது, அப்படி பார்க்க மாட்டாங்களா?
இல்லைங்க, இங்க சுகிதா, இங்க என்ன பிரச்சனை தெரியுமா? மதசார்பற்ற அரசுன்னு சொன்னா எந்த, அதாவது ஒரு மதத்தை சார்ந்து இருக்கக்கூடாதுன்றதுக்கு பேரு தான் மதசார்பற்ற அரசு. அதை நல்லா புரிஞ்சுங்க. ஆனா எதிர்கட்சிகள், அதாவது பாஜகவிற்கு எதிரானவர்கள் சனாதன தர்மத்தை, அதாவது இந்து மதத்தை ஒழிப்பேன்னு சொல்றது மதசார்பற்ற தன்மையா? இல்ல இல்ல. இன்னைக்கு காங்கிரஸ் உட்பட திமுக உட்பட விடுதலை சிறுத்தைகள் உட்பட சனாதன தர்மம்னா இந்து மதம்.
இந்து மதத்தை ஒழிப்பேன்னு எங்க சார் சொன்னாங்க? சன இல்ல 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 உங்களுக்கு நேரம் தரேன்.
உங்களுக்கு சந்தேகம் இருந்தா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு ஒரு நிமிஷம் ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சுகிதா, நம்ம வேற எங்கேயும் போவானா சுகிதா?
சனாதன தர்மம் வேற, இந்து மதம் வேற தானே? ம்
இப்போ சமீபத்துல உதயநிதி பேசினார் இல்லையா, சனாதன தர்மத்தை ஒழிப்பேன்னு. அதே மேடையில திகாவுடைய தலைவர் வீரமணி பேசுறாரு, சனாதன தர்மமும் இந்து மதமும் ஒன்றுதான் அப்படின்னு பேசுறாரு. நீங்க பாருங்க, நான் பொய் சொல்ல, வீரமணி சொன்னால்தான் நான் இப்ப கோட் பண்றேன், புரிஞ்சுங்க. ஒரு நிமிஷம் இருக்கு, நான் நான் முடிச்சிடுறேன். அப்போ சனாதன தர்மம் என்றால் அது இந்து இன்றைய இந்து மதம் தான் என்பதுல எந்த விதமான மாற்று கருத்தும் யாருக்குமே இருக்காது. அவன் அப்படி ஒரு வேளை யாருக்காவது மாற்று கருத்து இருந்தா வீரமணியை போய் கேள்வி கேட்க சொல்லுங்க, விளக்கம் கொடுக்க சொல்லுங்க.
இல்ல சார், சனாதனம்னு அவங்க சொல்றது வர்ணாசிரமம் வைத்திருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை தானே அவங்க சுட்டி காண்பித்து பேசுறாங்களே தவிர இந்து மதத்தையே ஒழிக்கணும்னா அப்புறம் எப்படி இங்க இன்னைக்கு இருபது கோயில்களுக்கு
இதுதான் விஷயமே. இந்த இல்ல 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 சுகிதா
இல்ல மேடம், ஒன்றும் இல்லை.
அறநிலையத்துறை வந்து
சுகி
ஒரு ஒரு ஒன்றும் இல்லை,
குடமுழக்கு நடத்துறாங்களே,
சுகிதா
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் மேம்.
உங்களுக்கு நேரம் தரேன், நேரத்தை அவர் முடிச்சு
இல்லை, அதுக்கு
சுகிதா
நேரம்
இடையீடு தான், நான் என்னுடைய நேரத்தில் வரல.
சுகிதா சுகிதா இல்ல இல்ல சார், இது குறுக்க பேசாதீங்க சுகிதா.
அதாவது சங்கராச்சாரி சொல்றார் மோடி வந்து பூஜை பண்ணுவார், நான் வேடிக்கை பார்க்கணுமான்னு கேட்கிறாருல, அதுக்கு பேர் தான் சனாதனம்.
குறுக்க குறுக்க
இருங்க
அதைத்தான் நாங்க ஒழிக்கணுங்கிறோம்.
பேசுறது சரியில்லை, இடையில பேச வேண்டாம் சொல்றேன்.
இருங்க அவர் சொல்லிடட்டும். ம்
நான் என்ன சொல்றேன், ஆனா அதனாலதான் நான் வரலாறையோ இலக்கியத்தையோ இல்ல புராணங்களையோ மேற்கோள் காமிக்கவே இல்லைங்க. நீங்க அந்த அந்த நிகழ்ச்சி எடுத்து பாருங்க. சனாதன தர்மம் என்றால் இந்து மதம்னு கி வீரமணி, ஆசிரியர் கி வீரமணி எவ்வளவு அழகா பேசிருக்கிறான்றதை நீங்களே பாருங்க. டிஸ்பியூட் பண்ண சொல்லுங்க. அப்ப என்ன செஞ்சிருக்கணும் நீங்க? இப்போ ஒரு நாராயண சொல்றத சுகிதாவை இடைமறித்து நீங்க வந்து இல்ல அப்படிலாம் இல்லைங்க, இந்து மதம் வேற, சனாதன தர்மம் வேற அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அவர் சூர்யா கிருஷ்ணமூர்த்தி அவரு இடையில புகுந்து இதற்கு விளக்கம் கொடுக்கிறாரு. ஏன் உதயநிதி ஸ்டாலின் அன்னைக்கு வீரமணிக்கு விளக்கம் கொடுக்கல? இது வரைக்கும் ஏன் வீரமணியை பார்த்து யாரும் கேள்வி கேட்கல?
இல்ல சார், அவரு நீதிமன்றத்துல ஒரு வழக்க வச்சிருக்க, உங்களுக்கு நேரம் தரேன்.
இவ்வளவுதான் விஷயம்.
நீதிமன்றத்துல ஒரு வழக்கு நடந்துகிட்டு இருக்கு, அவங்க அங்க போய் அதற்கான இதை பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்களுடைய மேடைகள்ல பேசுறாங்கிறது வேற. அவங்க என்றைக்காவது இந்த நீங்க சொன்ன வார்த்தையை மட்டும்தான் நான் கேட்கிறேன், திமுக என்கிற கட்சியோ திமுக உறுப்பினர்களோ இந்துக்களை ஒழித்து விடுவோம், இந்துக்களுக்கு எதிரான கட்சின்னு சொன்னாங்களான்னு சொல்லுங்க. சூர்யா கிட்ட அதுக்கு பதிலா வாங்கிடலாம்.
ஆமா, உதய உதய உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருக்காருங்க, சனாதன தர்மம் அப்படின்னு சொன்னா அது இந்து மதம் தான். இந்து மதத்தினுடைய முந்தைய பெயர் சனாதன தர்மம்.
சூர்யா சொல்லுங்க.
இதை வந்து யாரும் எல்லாம் இது வந்து ப்ரூவன், யாரும் இதை மறுக்க முடியாது.
அந்த ஒண்ண மீண்டும் மீண்டும் நீங்க வந்து
புரிந்தவர்கள் மறுக்க மாட்டார்கள், அறிந்தவர்கள் மறுக்க மாட்டார்கள். அது வீரமணி அறிந்தவர்ன்றதுனால நான் சொல்றேன்.